வணக்கம். மக்கள் நீதி மய்யத்தின் சார்பாக இங்கே கூடியிருக்கும் நமது தொண்டாமுத்தூர் பகுதி செயலாளர் திரு மோகன்ராஜ் அவர்கள் இங்கே வந்திருக்காரு. எதுக்காக வந்திருக்கோன்னா, தொண்டாமுத்தூர் தொகுதியை சேர்ந்த பொள்ளாச்சி வேட்பாளர் ஈஸ்வரசாமியை ஆதரித்து மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் திரு கமலஹாசன் அவர்கள் இணைந்து பரப்புரை செய்வதற்காக அழைத்திருந்தார். அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டிருந்தார். அதற்காகவே நாங்கள் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம். எங்களுடன் இணைந்து ஒரு 60 பேர் இந்த பிரச்சாரத்தில் இப்போ கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இப்போ எல்லாருமே வந்திருக்கோம். இந்த பிரச்சாரத்தில் நானும் கவிக்குயிலும் இணைந்து செயல்படுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மாவட்ட செயலராக பதவியேற்றிருக்கும் திரு மோகன்ராஜ் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
மக்கள் நீதி மய்யம் தலைவர் நம்மவர் கமலஹாசன் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று தொண்டாமுத்தூர் மாவட்டத்திற்கு வருகை தரும் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி அவர்களின் பிரச்சார பயணத்தில் மக்கள் நீதி மய்யம் தொண்டாமுத்தூர் தொகுதியிலிருந்து நாங்கள் அனைவரும் கலந்து கொள்கிறோம். அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற மக்கள் நீதி மய்யம் துணை நிற்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு, மதவாதம் ஒழிக, இந்தியா கூட்டணி வாழ்க. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தொண்டாமுத்தூர் தொகுதி செல்வபுரம் பகுதி மக்கள் நீதி மய்யம் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சரவணன் அவர்கள்.
வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமது தலைவர் மதவாதத்துக்கு எதிரான கட்சிக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து நம்மை அனைவரும் வரவழைத்திருக்கிறார்கள்.
நான் கொஞ்சம் எடுத்துங்கண்ணா, எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுங்க.
அவ்வண்ணமே அண்ணன் ஈஸ்வரசாமி அவர்களுக்கு எங்கள் முழு ஆதரவையும் தந்து மாபெரும் வாக்கு வித்தியாசம் அவரை வெற்றி பெறச் செய்வோம் என்று வாக்குறுதி அளிக்கிறோம். எங்கள் பயணம் கடைசி வரை தொடர்ந்திருக்கும். நன்றி.
பேரூர் தொகுதி ரவிசங்கர் அவர்கள்.
வணக்கம். பேரூர் தொகுதியிலிருந்து நான் ரவிசங்கர் அவர்கள். இந்த முறை நமது ஈஸ்வரசாமி அவர்களுக்கு நம்ம வாக்கை சேகரித்து கொடுத்து எல்லாரும் சேர்ந்து நம்ம அவருக்கு வாக்களிப்போம் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி.
குனியமுத்தூர் 87வது வார்டு செயலாளர் ஜலீல் அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம்.
வார்டெல்லாம் நீங்கள் சொல்லுங்க.
நம்ம பாராளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் ஈஸ்வரசாமி அவர்களை ஆதரித்து இன்றைக்கி நம்ம பிரச்சாரம் பண்ண போகிறோம். நல்லா பிரம்மாண்டமான முறையில் நாங்கள் பிரச்சாரம் செய்கிறோம்.
எல்லாரோட ஒத்துழைப்பும் கொடுத்து அவரை நல்லபடியாக வெற்றி பெறச் செய்வோம் என்று நம்ம வாழ்த்தி இந்த பிரச்சாரத்தில் ஈடுபடுறோம். நன்றி, வணக்கம்.
அதாவது இப்போ எங்கே கூடியிருக்கோம்னு சொன்னீங்கன்னா, டிபி ரோடு, ஆர்எஸ்புரம் டிபி ரோட்டில் இருக்கிற மாகாளியம்மன் கோயில்கிட்ட நம்ம கூடியிருக்கோம். இங்கிருந்து திரு ஈஸ்வர சாமி அவர்கள் பிரச்சாரத்தை துவங்க இருக்கிறார். அவர்களுடன் இணைந்து மக்கள் நீதி மய்யம் கட்சியை சார்ந்த தொண்டர்களாகிய நாங்கள் அனைவரும் அவருக்காக பிரச்சாரத்துக்காக செல்ல இருக்கின்றோம். மாகாளியம்மன் அருளாசியுடன் அவர் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். உங்களுக்காக மக்கள் நீதி மய்யம் கட்சிக்காரங்க வந்திருக்காங்க. எல்லாருமே அவங்க கூட பிரச்சாரத்துக்கு துணை நிற்கிறாங்க. ஏதாவது ஒரு வார்த்தை.
வாங்கண்ணா, போங்கண்ணா, போங்கண்ணா, பாருங்க பாருங்க.
Hello hello.